வணக்கம். வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கணும்னா அவசியம் இல்ல, நம்ம இயல்பாவே சந்தோஷமா வெற்றிகரமா இருக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் மகரிஷி மகேஷ் யோகியோட இருத்தலின் விஞ்ஞானம் மற்றும் வாழும் கலை, அதாவது The Science of Being and Art of Living புத்தகம். இது சொல்ற விஷயம் அதுதான். கஷ்டமான பயிற்சிகள், உலகை துறப்பது, இதெல்லாம் இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு அமைதியான நிலையை தொட்டு அதன் மூலமா வாழ்க்கையை முழுமையா வாழ முடியும்னு சொல்லுது இந்த புத்தகம். இது ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் இல்ல, பழங்கால ரிஷிகளோட ஞானமும் நவீன விஞ்ஞான பார்வையும் சேர்ற இடம்னு கூட சொல்லுது. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம், உங்களுக்கு இதுல என்ன இருக்குன்னு. சரி, இந்த புத்தகத்தோட தலைப்பே இருத்தலின் விஞ்ஞானம் வாழும் கலைன்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. முதல்ல இந்த இருத்தலின் விஞ்ஞானம், சயின்ஸ் ஆஃப் பீயிங், அது என்ன பிடியும்? ஏதோ தத்துவமா இல்ல உண்மையிலே இது ஒரு விஞ்ஞானமா?
ம், நல்ல கேள்வி. விஞ்ஞானம்னு சொன்ன உடனே நமக்கு லேப், டெஸ்ட் டியூப் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும். இந்த புத்தகம் இருத்தல், அதாவது பீயிங் அப்படிங்கிறத நம்ம வாழ்வோட, ஏன் இந்த பிரபஞ்சத்தோடவே அடிப்படையான சாரம்னு சொல்லுது.
பிரபஞ்சத்தோட சாரமா?
ஆமா, எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற மாறாத உண்மை இதுதான். நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாத்துக்கும் இதுதான் மூலம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடல் எப்படி நிலையா இருக்கோ அதிலிருந்து வர்ற அலைகள் மாதிரி தான் மத்த எல்லாமே மாற்றங்கள், படைப்புகள்லாம்.
ஓ,
இந்த பீயிங்கிறது எங்கும் இருக்கு, எப்பவும் இருக்கு, அது மாறவே மாறாது. பிரபஞ்ச விதிகள் இயங்குற தளமே இதுதான் பிளேன் ஆஃப் காஸ்மிக் லான்னு சொல்லுது. இதை நேரடியா அனுபவிக்க ஒரு வழி இருக்கு. அதனால இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு அனுபவ ரீதியான விஞ்ஞானம்னு சொல்றாங்க.
கடல், அலைகள், நல்ல உதாரணம். அப்போ நாம பாக்குற உணர்ற இந்த மாற்றங்கள் எல்லாம் அந்த மாறாத இருத்தல் மேல நடக்கிற நிகழ்வுகள் தானா? சரி, இந்த இருத்தலை நாம எப்படி நேரடியா அனுபவிக்கிறது? வெறும் புத்தகத்தை படிச்சு புரிஞ்சிக்கிறதுக்கும் அதை உணர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குமே.
நிச்சயமா. அதுக்கு தான் இங்க மிகைமன தியானம், அதாவது டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், டிஎம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. புத்தகம் இத ஒரு எளிமையான, ரொம்ப இயற்கையான மன நுட்பம்னு விளக்குது.
மனநுட்பமா?
ஆமா. இது என்ன பண்ணுதுன்னா, நம்ம கவனத்தை வெளி உலக விஷயங்கள், நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், அதெல்லாம் அனுபவத்தோட ஸ்தூல நிலைன்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து மெதுவா உள்நோக்கி திருப்பி எண்ணங்களோட நுட்பமான நிலைகளுக்கு கொண்டு போகுது. கடைசியில எண்ணங்களே இல்லாத மிக மிக நுட்பமான அந்த ஆரம்ப நிலையும் தாண்டி அந்த அடிப்படை இருத்தல்ங்கிற அமைதியான விழிப்புணர்வுள்ள நிலைய நேரடியா அனுபவிக்க வைக்குது.
எண்ணங்கள் இல்லாத நிலையா?
ஆமா. புத்தகம் சொல்ற இன்னொரு உவமைப்படி நம்ம மனசு ஒரு கடல் மாதிரி. எண்ணங்கள்ங்கிறது கடலோட ஆழத்துல இருந்து மேல வர்ற குமிழிகள் மாதிரி. தியானம் என்ன பண்ணுதுன்னா, அந்த குமிழி எங்கிருந்து கிளம்புச்சோ அந்த மூல இடத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது.
சுவாரஸ்யமா இருக்கே. மனக்கடலுக்குள்ள ஒரு பயணம் மாதிரி இருக்கு கேக்க. இந்த தியான முறை ஒரு குறிப்பிட்ட வழியில செய்யறதாலையும் கணிக்கக்கூடிய பலன்கள் தர்றதாலையும் இத விஞ்ஞான பூர்வமானதுன்னு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறேன்.
சரிதான்.
சரி, இப்படி இந்த இருத்தலை டிஎம் மூலமா அனுபவிக்கிறதால என்னதான் பயன்? சும்மா அமைதியா உட்கார்ந்துட்டு போறதானா, இல்ல வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருமா?
இல்ல இல்ல, இது வெறும் அமைதி மட்டும் இல்ல. புத்தகம் சொல்ற நன்மைகள் வந்து ரொம்ப ஆழமானது. முத விஷயம், நம்ம மூளையோட முழு திறனையும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம்னு சொல்லுது.
முழு திறனையா?
ஆமா, நம்ம உணர்வு பூர்வமான மனசோட கொள்ளளவு, கான்ஷியஸ் கெப்பாசிட்டி, அது அதிகரிக்குதான். நினைச்சு பாருங்க, உங்க மனசே எப்பவும் ஒரு தெளிவோட, அதிக ஆற்றலோட, புது புது யோசனைகளோட, கிரியேட்டிவிட்டியோட இருந்தா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
அதுதான் நடக்கும்னு சொல்லுது. இதனால உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஏன் நம்ம சுற்றுப்புறத்தோட ஆரோக்கியம் கூட மேம்படுமா. உறவுகள்ல இணக்கம், செய்யற காரியத்துல வெற்றி, முக்கியமா பயம், பதட்டம், துக்கம் இதெல்லாம் இல்லாத ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. அதான் பிரபஞ்ச உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ். அது சாத்தியமாகும்னு சொல்லுது.
பிரபஞ்ச உணர்வா?
ஆமா. இது மட்டும் இல்ல, குற்றவாளிகளை சீர்திருத்துறது, சீக்கிரமா புத்துணர்ச்சி அடையிறது மாதிரியான நடைமுறை பயன்களும் இருக்குன்னு குறிப்பிடுது.
அடேங்கப்பா, இது தனிப்பட்ட சந்தோஷம் தாண்டி சமூக பிரச்சனைகள் வரைக்கும் போகுதே. ரொம்ப பெரிய விஷயமா சொல்றாங்க. சரி, இப்ப இந்த புத்தகத்தோட அடுத்த பகுதிக்கு வருவோம். வாழும் கலை, ஆர்ட் ஆஃப் லிவிங். இந்த தியான அனுபவம், இந்த இருத்தல் நிலை, இதுக்கும் நாம அன்றாடம் வாழ்ற வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி இது ரெண்டையும் இணைக்கிறது?
ரொம்ப சரியான கேள்வி. வாழும் கலைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நாம தியானத்துல அனுபவிக்கிற அந்த இருத்தலோட தன்மைய, அந்த அமைதி, தெளிவு, ஆற்றல் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு கொண்டு வர்றது தான்.
ஓ, அப்படியா?
ஆமா. நாம எப்படி யோசிக்கிறோம், சிந்தனை கலை, எப்படி பேசுறோம், பேச்சுக்கலை, எப்படி செயல்படுறோம், செயல்கலை, மத்தவங்களோட எப்படி பழகுறோம், நடத்த கலை, இது எல்லாத்துலயும் அந்த உள் அமைதியையும் முழு திறனையும் வெளிப்படுத்துறது தான் வாழும் கலை. நம்ம அக வாழ்க்கைக்கும், அதாவது ஆன்மீகம், இருத்தலுக்கும், புற வாழ்க்கைக்கும், உலகியல் செயல்களுக்கும் ஒரு பாலமா இருக்கு. ஒண்ணுக்காக இன்னொன்னத்தை தியாகம் பண்ண தேவையில்லைங்கிறது தான் இங்க முக்கியம்.
ஆஹா, அப்ப தியானங்கிறது சும்மா கண்ணை மூடிட்டு இருக்கிறது இல்ல, கண்ணை திறந்து வாழறதுக்கு அது உதவுதுன்னு சொல்றீங்க. இதுல செயல் கலை, ஆர்ட் ஆஃப் ஆக்ஷன் பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா வாழ்க்கைனா செயல் இல்லாம எப்படி?
நிச்சயமா. செயல்கலை பத்தி புத்தகம் சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. குறைஞ்ச முயற்சியில அதிக பலனடையறது தான் இதோட அடிப்படை.
குறைஞ்ச முயற்சி, அதிக பலன்.
ஆமா. எப்போ ஒரு செயலை சரியா செய்ய முடியும்னா அது பிரபஞ்சத்தோட விதிக்கு இசைவா இருக்கும்போதுதான். முக்கியமா நாம செய்யற செயல்களோட விளைவுகள், அதாவது கர்மா, அது நம்மள பாதிக்காம அதுல இருந்து விடுபட்டு இருக்கிறது எப்படிங்கிறதையும் இது சொல்லுது.
கர்மாவிலிருந்து விடுபடுறதா?
ஆமா. இதுக்கெல்லாம் திறவுகோல் தியானம்தான். ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசு அந்த அமைதியான இருத்தல் நிலைக்கு கொண்டு போயிட்டு ஆரம்பிச்சா நம்ம செயல் ரொம்ப சக்தி வாய்ந்ததா, அதே சமயம் ரொம்ப இயல்பானதா, நமக்கு எந்த விதமான அழுத்தத்தையும் கொடுக்காததா இருக்குமா. இது நேரடியா தன்னம்பிக்கைக்கும் வெற்றிக்கும் வழிவகுக்கும்னு சொல்லுது.
கர்மாங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது. பொதுவா கர்மானா நாம செய்யற நல்லது கெட்டதுக்கான விளைவுகள். அது நம்மள பிறவிச் சுழற்சியில கட்டி போடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கே. ஆனா இந்த புத்தகம் தியானம் செஞ்சா கர்மா பாதிக்காதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது எப்படி சாத்தியம்? நாம செயல் செஞ்சா விளைவில்லாம இருக்குமா?
நீங்க சொல்றது சரிதான். கர்மா பத்தின பாரம்பரிய பார்வை அதுதான். ஆனா இங்க புத்தகம் ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்தை காட்டுது. இருத்தல்ங்கிறது மாறாதது, அமைதியானது இல்லையா?
ஆமா.
கர்மாங்கிறது செயல், மாற்றம், இயக்கம் சம்பந்தப்பட்டது. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, தியானம் மூலமா நம்ம மனசு அந்த இருத்தல் நிலையில வேரூன்றி இருக்கும்போது நாம செய்யற செயல்கள் அந்த அமைதியிலிருந்து உருவாகுது. ஒரு குளத்துல கல் எறிஞ்சா அலைகள் வரும். ஆனா அந்த அலைகள் கிளம்புறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த அசையாத தன்மை தான் இருத்தல். அந்த நிலையிலிருந்து செயல்படும் போது செயல் திறமையா நடக்குது. ஆனா அந்த கர்மாவோட கட்டுப்படுத்துற தாக்கம் நம்ம மேல ஒட்டாது.
ஓ, ஒட்டாதா?
அப்படிதான் சொல்லுது. அதனால உலகத்துல நல்லா செயல்படவும் முடியும், அதே நேரம் அதுல சிக்கிக்காம சுதந்திரமா இருக்கவும் முடியும். கர்மாவை கண்டு பயந்து செயல்ல இருந்து ஒதுங்கி நிக்க வேண்டியது இல்லைங்கிறது தான் இங்க முக்கியமா வலியுறுத்தப்படுது.
இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். செயலும் செய்யணும், ஆனா அதோட பிணைப்புல சிக்க கூடாது. சரி, மத்தவங்களோட பழகுறது, நம்ம சுத்தி இருக்கிற சூழல், இதெல்லாம் பத்தி என்ன சொல்லுது? நடத்தை கலை, ஆர்ட் ஆஃப் பிஹேவியர், சுற்றுப்புறத்தை முழுசா பயன்படுத்துதல்னு சில விஷயங்கள் சொன்னீங்களே.
ஆமா, இங்க கொடுத்து பெறுதல், அதாவது கிவிங் டு ரிசீவ் அப்படிங்கிற ஒரு தத்துவம் முன்னுக்கு வருது.
கொடுத்து பெறுதலா?
ஆமா, இது எப்படின்னா, நம்ம மனசு தியானம் மூலமா இருத்தல்ல நிலைச்சு ஒரு விதமான உள்நிறைவோடு இருக்கும்போது நம்ம பேச்சு, செயல் எல்லாமே இயல்பாவே அன்பானதா, நேர்மையானதா, இரக்கமுள்ளதா மாறும். இப்படி நாம பாசிட்டிவா இருக்கும்போது நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் ஏன் நம்ம சூழலுமே கூட நமக்கு சாதகமா மாறும்னு புத்தகம் சொல்லுது.
நம்ம உள்நிலைதான் வெளியுலக அனுபவத்தை நிர்ணயிக்குதா?
ஆமா, கோபமா இருந்தா எல்லாமே எரிச்சலா தெரியும். அமைதியா இருந்தா பிரச்சனைகள் கூட சமாளிக்கக்கூடியதா தெரியும் இல்லையா? அது மாதிரி தான் அந்த இருத்தல் நிலையில நிக்கிற மனசு இயல்பாவே இணக்கமா நடந்து கொள்ளும், சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யும். மன்னிப்பு, சகிப்புத்தன்மை இதெல்லாம் தானா வரும்னு சொல்லுது.
நம்ம மனநிலை நம்ம சூழலையே மாற்றுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. இதுலயே இயற்கையின் எல்லாம் வல்ல சக்தியை பயன்படுத்துதல்னு ஒரு பெரிய விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன? ஏதோ மந்திர சக்தி மாதிரி கேக்குதே.
<laughs> ஹாஹா, மந்திரசக்தின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு வகையில் அதுக்கு இணையான ஒண்ணுதான் சொல்லலாம். புத்தகம் இருத்தலை எப்படி விவரிக்குது? எல்லா இயற்கை விதிகளுக்கும் மூலமான பிரபஞ்ச விதி இயங்குற தளம்னு சொல்லுது இல்லையா?
ஆமா, சொன்னீங்க.
தியானம் மூலமா நம்ம தனிப்பட்ட மனச அந்த அடிப்படை இருத்தல் நிலையோட இணைக்கும்போது நாம இயல்பாவே அந்த பிரபஞ்ச விதிகளோட இசைஞ்சு போயிடுறோம். அப்படி இசைஞ்சு போகும்போது இயற்கையோட சக்தி இல்ல பிரபஞ்சத்தோட சக்தின்னு சொல்லலாம். அதுவே நம்ம தேவைகளுக்கும் நம்ம ஆசைகளுக்கும் ஆதரவா செயல்பட ஆரம்பிக்குமா.
நாம எதுவும் செய்யாமலேயேவா?
ஆமா, இதுக்கு நம்ம தனியா கஷ்டப்படவோ எதையோ கட்டுப்படுத்த நினைக்கவோ தேவையில்லை. இது ஏதோ ஆவிகளை வேண்டிக்கிறதோ இல்ல மனச பயங்கரமா ஒருமுகப்படுத்தி சக்தி பெற முயற்சி பண்றதுக்கோ எதிரானது. இது ரொம்ப இயல்பான நேரடியான வழி, அந்த மூலத்தோட இணையறது. கடவுள்கிட்ட சரணடைறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வெறும் வாயால சொல்றதுக்கு பதிலா தியானம் மூலமா அந்த இருத்தல் நிலையில அனுபவபூர்வமா உணர்றதுன்னு சொல்லுது.
ஓகே ஓகே மறுபடியுமான பிரபஞ்சத்தோட சிங்க் ஆகுற மாதிரி. சரி, இவ்ளோ விஷயங்கள், தனிப்பட்ட மாற்றம், உறவுகள், செயல், இயற்கை சக்தி இதெல்லாம் பேசிட்டோம். இது உலக அமைதி வரைக்கும் போகுதே. தனிப்பட்ட ஒருத்தர் தியானம் பண்றதுக்கும் உலக அமைதிக்கும் என்ன தொடர்பு? எப்படி இத புத்தகம் விளக்குது?
தொடர்பு இருக்குன்னு தான் புத்தகம் உறுதியா சொல்லுது. அதோட லாஜிக் ரொம்ப சிம்பிள் தான். உலக அமைதி எங்கிருந்து வரும்?
தனி மனிதர்களிடமிருந்து.
சரிதான், தனி மனிதர்களோட மனசுல அமைதி இருந்தா தானே. தனி மனித அமைதி எப்படி வரும்? மன நிறைவும் சந்தோஷமும் இருந்தா வரும். அந்த மன நிறைவும் சந்தோஷமும் எங்கிருந்து வருது? அந்த அடிப்படை இருத்தலை அனுபவிக்கும் போது கிடைக்குது. அப்போ
அப்போ நிறைய பேர் தியானம் செஞ்சா?
கரெக்ட். நிறைய பேரு இந்த மிகைமன தியானத்தை பயிற்சி செஞ்சா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரோட மன அழுத்தம் குறையும், விழிப்புணர்வு நிலை உயரும். இப்படி தனிமனித அளவுல மாற்றம் வரும்போது அது மொத்த சமூகத்தோட கூட்டு மனநிலையிலையும், கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ், அதுலயும் ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்தும். உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளை மேலோட்டமா சரி பண்றதுக்கு பதிலா அதோட மூல காரணமான தனிமனித மன அழுத்தத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் குறைக்கிறது மூலமா நிரந்தரமான உலக அமைதிக்கு இது ஒரு நடைமுறை சாத்தியமான வழின்னு புத்தகம் முன்வைக்குது.
தனிமனித மாற்றம் உலக மாற்றத்துக்கு வழிவகுக்கும்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த யோசனை தான். கடைசியா இந்த புத்தகம் நிறைவு, ஃபுல்ஃபில்மெண்ட் பத்தி பேசுது. மதம், உளவியல், தத்துவ மாதிரியான பெரிய துறைகளை இது எப்படி நிறைவு செய்யுதுன்னு சொல்லுது. தன்னோட இடத்தை இது எப்படி பாக்குது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த துறைகள் எல்லாம் எதை தேடுதோ, எதை அடைய முயற்சிக்குதோ அதோட நேரடி அனுபவத்தை இந்த மிகைமன தியானம் கொடுக்குதுங்கிறது தான்.
நேரடி அனுபவத்தையா? எப்படி?
உதாரணத்துக்கு மதம் கடவுளை பத்தியோ தெய்வீக நிலையை பத்தியோ பேசுது. அதுக்கான சடங்குகளை செய்ய சொல்லுது. தியானம் என்ன பண்ணுதுன்னா, அந்த தெய்வீக நிலைன்னு சொல்லப்படுற இருத்தலை அல்லது கடவுள் உணர்வை நேரடியா அனுபவிக்க வைக்குது.
ஓ, சடங்கு இல்லாம நேரடியா?
ஆமா. உளவியல் எதை நோக்கமாக்க கொள்ளுது? மனசோட முழு திறனை அடையிறது, மனநிறைவோட வாழ்றது, உளவியல் ரீதியா முழு வளர்ச்சி அடையிறது. தியானம் இதை சாத்தியமாக்குதுன்னு சொல்லுது. சொல்லப்போனா பகவத்கீதையில அர்ஜுனன் எப்படி குழப்பத்திலேருந்து தெளிவுக்கு வர்றானோ அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தியானம் கொண்டு வருதுன்னு கூட குறிப்பிடுது.
அப்படியா?
ம் தத்துவம் எதை தேடுது? இறுதி உண்மையை தேடுது. யதார்த்தம்னா என்னன்னு கேள்வி கேக்குது. தியானம் அந்த இறுதி யதார்த்தமான இருத்தலை தத்துவார்த்தமா விவாதிக்காம நேரடியா அனுபவிக்க வைக்குது. ஆக எல்லா தேடல்களோட இலக்கையும் தொட்டு காட்டுற ஒரு அனுபவமா இது இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
ஆஹா, மொத்தத்துல இந்த ஆய்வை வச்சு பார்க்கும்போது மகரிஷி மகேஷ் யோகியோட இந்த புத்தகம் சொல்ற விஷயம் இதுதான். மிகைமான தியானம்ங்கிற ஒரு எளிமையான நுட்பம் மூலமா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற இருத்தல்ங்கிற அமைதியான சக்தி வாய்ந்த நிலைய நாம அடைய முடியும். அப்படி அடையும் போது நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கை, நம்ம ஆரோக்கியம், சந்தோஷம், செயல்திறன் இதுல இருந்து ஆரம்பிச்சு நம்ம உறவுகள், சமூக நல்லிணக்கம், ஏன் உலக அமைதி வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரு நல்ல விதமா மாத்துற சக்தி அதுக்கு இருக்குன்னு ஒரு முழுமையான சித்திரத்தை இது கொடுக்குது.
கரெக்ட். அடிப்படையான செய்தி என்னன்னா, ஒரு நிறைவான வெற்றிகரமான வாழ்க்கையோட அஸ்திவாரம் நமக்கு வெளியே இல்ல, நமக்கு உள்ளேயே அந்த இருத்தல்ங்கிற தளத்துல தான் இருக்கு. அதை முறையா அணுக கத்துக்கிட்டோம்னா நம்ம முழு ஆற்றலும் வெளிப்படும். வாழ்க்கையில நாம சந்திக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்கிறது தான் இது முன்வைக்கிற ஒரு நம்பிக்கை.
நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு கடைசியா ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வி. இந்த புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துற ஒரு விஷயம், இருத்தலை பத்தி அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கும் அத நேரடியாக அனுபவிக்கிறதுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். உண்மையான மாற்றம்ங்கிறது வெறும் புத்தி அளவுல வர்றதில்ல, அந்த நேரடி அனுபவத்திலிருந்து தான் வருதுன்னு சொல்லுது. அப்படி பார்த்தா உங்களுடைய சொந்த விழிப்புணர்வு, உங்களுடைய நான் இருக்கிறேன் அங்கிற அந்த உணர்வு, அத வெறுமனே யோசிச்சு பாக்குறதுக்கும் அத உண்மையாவே ஆழமா உணர்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.